ஹோட்டல் பரோட்டாவை வீட்லேயே செய்யலாங்க. அதை விட நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. ரொம்ப ஈஸிங்க, கொஞ்சம் பொறுமை வேணும், அவ்வளோதாங்க. 2 முட்டை எடுத்துக்கிட்டு, முட்டை வேணாங்காதவங்க கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்க்குறப்ப பரோட்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. 1.5 கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். 1/4 ஸ்பூன் சோடாப்பு. நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுக்குறப்ப நல்லா சாஃப்டாக வருங்க பரோட்டா. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து கொடுங்க. அப்போ தான் உப்பு திப்பி திப்பியாக இல்லாமல் எல்லா மாவுலேயும் பரவி வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே தடவையாக தண்ணி சேர்க்காதீங்க, மாவு லூஸ் கொடுத்துரும், பரோட்டா செய்ய வராது. நல்லா கலந்து கொடுங்க. மாவு கலந்து செய்வதெல்லாம் அது ஒரு கலைங்க. ரசித்து செய்யலாம். ரசித்து எந்த உணவை நீங்கள் ரசித்து செஞ்சாலும் அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு உணவும் ரசித்து செய்யும்போது சுவை கூடுதலாகவே கிடைக்கும். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். மேலாப்பில் எண்ணெயை தடவி நல்லா அழுத்தி கொடுங்க. அப்போ தான் சீக்கிரம் உங்களுக்கு மாவு சாஃப்டாக கிடைக்கும். 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். புரோட்டா மாவை 4 மணி நேரம் கூட ஊற வைக்கலாங்க. நல்ல எளிமையாக வரும், சாஃப்டாக. மூடி வச்சிடலாம். உருண்டைகளாக்கி இதையும் ஒரு அரை மணி நேரம் நல்லா எண்ணெயில் முக்கி ஊற வைங்க. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கையாலேயே கூட செய்யலாம். ஓரங்களை அப்படியே லைட்டாக இழுத்து கொடுங்க. மெது மெதுவாக இழுத்து கொடுத்தீங்கன்னா நல்ல பெரிய ரவுண்டாக வருங்க மாவு. பொறுமையாக இழுத்து கொடுங்க, இல்லாட்டி பிரேக் ஆகிடும்.
எண்ணெயும் நெய்யும் கலந்து தடவி கொடுங்க. நெய் சேர்க்குறப்ப இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஒரு பக்கமாக சுருட்டி இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருட்டிக்கங்க. இன்னொரு முறை அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மெதுவாக அடிக்கணும், ஆனால் வலி தெரியக்கூடாதுங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இதை செய்யலாங்க. தட்டி கொடுக்கணுங்க. இதை மாவை தட்டி கொடுத்து இந்த மாதிரி விசிறி கொடுங்க. சுருட்டி 10 நிமிஷம் ஊற விடுங்க. அப்போ தான் தேய்க்கிறதுக்கு நல்லா எலாஸ்டிக் மாதிரி வருங்க. ஊற வச்ச உருண்டைகளை இந்த மாதிரி எலாஸ்டிக் மாதிரி தேய்ச்சி ஒரு தவாயில் போட்டு திருப்பி கொடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் உடனே அடிச்சிருங்க. இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி அடுக்கு கிடைக்காது நமக்கு. ஆறி போச்சுன்னா அடுக்கு கிடைக்காது. உங்களுக்கு பிடிச்ச மட்டனோ இல்லை சிக்கனோ குழம்போ இல்லை குருமாவோ வச்சு இதோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயாச்சும் ஒரு தடவை செய்யலாங்க. Thank you.